சுவாமி சிலைக்கு வியர்க்குமா? ஆங்கிலேயருக்கு வந்த சந்தேகத்தை தீர்த்து வைத்த முருகன். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் தலம் உருவானது முதல் இன்று வரை செந்தில் ஆண்டவர் பல அற்புதங்களை நிகழ்த்தி வருகிறார். தன்னை தேடி வரும் பக்தர்களை மட்டுமல்ல, தன்னை கேலி செய்தவர்களுக்கும் பாடம் புகட்டி தனது பக்தராக மாற்றிய கதைகள் ஏராளம் உண்டு. அருணகிரிநாதர் துவங்கி எத்தனையோ பக்தர்களின் வாழ்வில் நிஜத்தில் பல அற்புதங்களை நிகழ்த்திய முருகன் ஒருமுறை தன்னை கேலி செய்த ஆங்கிலேயருக்கும் தான் சிலையாக அல்ல, உண்மை சொரூபமாகவே இருந்து அருள் செய்வதை உணர்த்தி உள்ளார். திருச்செந்தூர் முருகன் சிலை எப்போதும் மிகவும் சூடாக இருக்கும். சந்தனத்தை அரைத்து தண்ணீர் இல்லாமல் வடிகட்டி அதை விக்கிரகத்தின் மீது முழுவதுமாக தடவி சந்தன காப்பிட்டு வைத்திருப்பார்கள். தினமும் மாலை பொழுதிற்கு பிறகே இந்த சந்தன காப்பு அகற்றப்படும். ஆனால் இந்த சந்தனம் ஈரப்பதத்துடன் தண்ணீர் கலந்ததாக சிலை முழுக்க வழிந்தோடும் அதிசயம் இன்றும் நடந்து வருவது திருச்செந்தூர் தலத்திற்கு வழக்கமாக செல்லும் பக்தர்கள் அனைவருக்கும் தெரியும். ஆயிரத்தி எட்நூத்தி மூணாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருந்த சமயத்தில் திருநெல்வேலி மாவட்ட கலெக்டராக இருந்த லூசிங்டன் பிரபு திருச்செந்தூர் வந்திருந்தார். முருகனுக்கு நடக்கும் வழிபாடுகளில் ஒன்றான சோடாச உபசார சேவையை கண்டார். சோடாச உபசாரம் என்பது பதினாறு வகை உபசாரங்களில் விசிறி வீசும் உபசாரம் ஆகும். வெள்ளியாலான விசிறியை கொண்டு அர்ச்சகர் சுப்பிரமணிய சுவாமிக்கு வீசுவார். இதை கண்ட லூசிங்டன், உங்கள் கடவுளுக்கு என்ன வியர்க்குமா, விசிறி வைத்து வீசுகிறீர்களே என கேலியாக கேட்டார். அப்போது அங்கிருந்த அர்ச்சகர்கள் மனதில் துணிவுடன், ஆம், எங்கள் சண்முக கடவுளுக்கு வியர்க்கும் என கூறி முருகப்பெருமானுக்கு அணிவிக்கப்பட்டிருந்த மாலையையும் கவசத்தையும் அகற்றி காண்பித்தார்கள். முருகப்பெருமானின் திருமேனியில் திட்டு திட்டாக வியர்வை துளிகள் அரும்பியிருந்தது. இதை கண்ட லூசிங்டன் வியந்தாலும் அவரால் இதை நம்ப முடியவில்லை. வீடு திரும்பிய லூசிங்டனுக்கு மனைவியின் வடிவில் மற்றொரு அதிர்ச்சி காத்திருந்தது. நன்றாக இருந்த அவரது மனைவி திடீரென கடுமையான வயிற்று வலியால் துடித்தார். இதற்கு சூளை நோய் என்பார்கள். இந்த நோய் ஏற்பட்டவர்களுக்கு நெருப்பை விழுங்கியது போல வயிற்றில் கடுமையான எரிச்சல், வலி ஆகியவை இருக்கும். முருகனின் வழிபாட்டை ஏளனம் செய்ததே இதற்கு காரணம் என புரிந்து கொண்ட லூசிங்டன் தனக்கு கீழ் வேலை செய்த அதிகாரியான முருக பக்தரை அழைத்து நடந்ததை சொல்லி என்ன செய்தால் முருகனின் கோபம் தணிந்து தனது மனைவிக்கு நோய் சரியாகும் என கேட்டார். அந்த முருக பக்தர் சொன்ன யோசனையின்படி உடனடியாக திருச்செந்தூர் சென்ற லூசிங்டன், முருகப்பெருமானே, என்னை மன்னித்து என் மனைவியை காப்பாற்று. அவள் படும் துன்பத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
உன் கோவிலுக்கு தேவையான பொருட்களை எனது சொந்த செலவில் வாங்கி தருகிறேன் என மனமுருகி வேண்டிக் கொண்டார். முருகப்பெருமானின் கருணையால் லூசிங்டன் பிரபுவின் மனைவிக்கு இருந்த வயிற்றுவலி உடனடியாக சரியானது. முருகப்பெருமானின் கருணையை கண்டு ஆச்சரியத்துடன் உணர்ச்சி பெருக்குடன் இருந்த லூசிங்டன் பிரபு தான் வேண்டிக் கொண்டபடியே வெள்ளி பாத்திரங்களை கோவிலுக்கு காணிக்கையாக கொடுத்தார். அவற்றில் லூசிங்டன் ஆயிரத்தி எட்நூத்தி மூணு என்ற முத்திரை பொறிக்கப்பட்டு அளிக்கப்பட்டது. அவர் அன்று கொடுத்த வெள்ளி பாத்திரங்கள் இன்று வரை திருச்செந்தூர் முருகன் கோவிலில் உபயோகிக்கப்பட்டு வருகிறது. முருகனுக்கு அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படும் பாத்திரத்தில் லூசிங்டன் ஆயிரத்தி எட்நூத்தி மூணு என்ற முத்திரை இருப்பதை இன்னும் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.